நலம் காக்கும் ஸ்டாலின். 1256 உயர்தர மருத்துவ மையங்கள், 17 சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.
கல்வித்துறை நடத்திய பயிற்சி திறன் தேர்வில் வந்து 90% மாணவர்கள் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இது ஆளுநரும் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதுக்கு என்ன
தொடர்ந்து தொடர்ந்து ஒவ்வொரு இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் அவர் வந்து இந்த மாதிரி தான், நீங்களே உங்களுக்கே தெரியும். நம்முடைய தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு பாராட்டுறது நீங்களே சொல்கிறீங்க. முத்தமிழ் கலைஞர் காலத்தில் 13.12% இருந்த பொருளாதார வளர்ச்சி இன்றைக்கி 11.19 லெவலில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம இப்போ உங்களுக்கு ஜிஎஸ்டிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 15,87,000 கோடி ரூபாய் இருந்தது. இன்றைக்கி 17,32,000 கோடி ரூபாய். ஸோ எல்லா விதத்திலும் வளர்ச்சி அப்படிங்கும்போது தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அந்த வளர்ச்சி என்பது ஒட்டுமொத்தமாக ஒரு துறை வளர்ச்சியாக இல்லாமல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா துறை வளர்ச்சியாக இருக்கிறது. அது பொருளாதாரமாக இருந்தாலும் சுகாதாரமாக இருந்தாலும் கல்வியாக இருந்தாலும் இது சார்ந்து தான் அந்த வளர்ச்சியை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். உங்களுக்கே தெரியும் அது ஒவ்வொரு விதத்துலேயும் நம்முடைய மாணவ செல்வங்கள் எப்படி இன்றைக்கி வந்து சாதனை படைச்சிட்டு இருக்கிறாங்க. யாரோ சொல்கிற ஒரு ரிப்போர்ட்டை கையில் வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் சொல்கிற வேலையை அவருடைய வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் எங்களுடைய state level achievement survey very first time நம்முடைய ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கவுன்சில் அவங்க எடுத்திருக்கிறாங்க. அந்த சர்வேவுடைய ஒட்டுமொத்த சாம்பிள் சைஸே பார்த்தீங்கன்னா 9,80,340 குழந்தைங்களை நாங்கள் வந்து ஒரு ஸ்கூல் கூட விடாமல் எல்லா ஸ்கூலில் இருக்க ஒவ்வொரு கிளாஸுமே விடாமல் எல்லா பசங்களுக்கும் நாங்கள் வந்து இப்போ அந்த அசஸ் பண்ணி இப்போ அது சார்ந்து தான் ஒவ்வொரு ஹெச்எம்ஸாக நாங்கள் பார்க்க போயிட்டுருக்கோம் நாங்கள். ஸோ எல்லா விதத்துலேயும் ஒரு ஒரு வளர்ச்சியை ஒரு முன்னேற்ற பாதை நாங்கள் நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது ஏதாச்சும் சொல்லணுமே குறை நினச்சி பாருங்கள். இன்றைக்கி ஏதோ ஒரு மாநிலத்திலேருந்து இங்கே வந்திருக்கிறாரு. அவரையும் நாங்கள் வந்து ஒரு மதிப்பு மரியாதையும் கொடுத்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் எங்கேயும் விட்டு கொடுக்காம அந்த ஆளுநருக்கு மரியாதை வழங்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடிய முதலமைச்சர் இன்றைக்கி பார்த்துட்டு நம்முடைய வரி பணத்தில் இன்றைக்கி அவருக்கு ஒரு சம்பளம் கொடுத்து அவருக்கு இருக்கிற இடம் கொடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது இங்கே உட்காந்துக்கிட்டு நம்மளை தலையிலே கை வைக்கிற மாதிரி நம்மளை பற்றி வந்து வேண்டாத வெறுப்பாக அவர் பேசுகிறது அது யாரை திருப்திப்படுத்துவதற்காக பேசுறதெல்லாம் ஒன்று மட்டும் எங்களுடைய மாணவ செல்வங்களும் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களையும் தயவு செய்து இது போன்ற ஒரு வார்த்தைகளால் எங்களை நீங்கள் வந்து வஞ்சிக்கக்கூடிய வார்த்தைகளால் நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு உயரிய இடத்துல இருக்க நீங்கள் அப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள். அது இல்லாமல் நீங்கள் சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாணவ செல்வங்களையும் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களையும் மனதளவில் எந்த அளவுக்கு அது பாதிப்படை செய்யும் என்பதை தயவுசெய்து நீங்கள் ஒரு உணர வேண்டும் என்பதை தான் மீண்டும் நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஒவ்வொரு இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் நீங்கள் வாழ்த்துக்கள் சொல்லும் பொழுது அந்த வாழ்த்துக்களோடு சேர்த்து இதை சொல்லும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, கல்வி கட்டமைப்புன்னு வரும்போது ஒட்டுமொத்தமாக மற்ற மாநிலங்கள்லாம் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு இருக்கிறது அப்படின்னு மிகப்பெரிய ஒரு வாழ்த்தெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக அதில் கொஞ்சம் விஷத்தையும் வைக்கிற மாதிரியான இந்த மாதிரியான வார்த்தைகளை தயவுசெய்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதை நான் கேட்டுக்கிறேன்.
நலம் காக்கும் ஸ்டாலின். 1256 உயர்தர மருத்துவ மையங்கள், 17 சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.